கண்ணதாசனுடைய பல வரிகள் எனக்குமே பயங்கரமான இன்ஸ்பைரிங்கான இருக்கு. உதாரணம், மார்கழி திருநாளில் மங்கையர் இளந்தோளில் கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தார். இது ஒரு அபாரமான லைன். அது மாதிரி எவ்வளோ லைன் இருக்கு. கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள், இப்படி அவருக்கு சர்வசாலம் வரும். அப்படி வர்றது வந்து அந்த இடத்துல ஒரு போய்ட்ரி அப்ளை பண்ணிட்டே இருக்கும்போது அதை மீறி கவிஞன் அங்கே வந்துடுறான். இந்த லைனு அப்படி போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு கவிஞன் அங்கே எமர்ஜ் ஆயிட்டான்னா அதுக்கு லிட்ரேச்சர், இல்லைன்னா அது அப்ளை லிட்ரேச்சர்.
மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான், மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மார்கழி பனி நாளில் மங்கையர் இளம் தோளில், மார்கழி பனி நாளில் மங்கையர் இளம் தோளில் கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான், கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான்.